Welcome to எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் நான்காம் வகுப்பு தமிழ் பாடம் இரண்டாவது பாடம் மாசு இல்லா உலகம். சரியானதை டிக் செய்வேன். இங்கே படங்கள் கொடுத்துருக்காங்க. சரியான செயலுக்கு டிக் மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்யுங்க. படிப்பேன், விடையை எழுதுவேன். அறிவியல் திருவிழா, ஆண்டு விழா, விளையாட்டு விழா அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. படத்தை பாருங்கள். பக்கத்தில் குறிப்பு கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல எந்த விழா வரணும் அப்படின்ட்டு எழுத சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் விளையாட்டு விழா, இரண்டாவது படத்துக்கு ஆண்டு விழா, மூன்றாவதுக்கு அறிவியல் திருவிழா. இந்த மாதிரி எழுதிக்கிங்க. அழைப்புதழை படிப்பேன், விடையளிப்பேன். இங்கே ஒரு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறிவியல் திருவிழா அழைப்புதல், நாள் 22/1/2026, நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. தலைப்பு: கழிவுகளை எவ்வாறு பாதுகாப்பாக அகற்றலாம். திடக்கழிவு, திரவக்கழிவு. இடம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, புதூர், சிவகங்கை மாவட்டம். இப்போ இது சம்பந்தமான கேள்விகள் கீழே கொடுத்துருக்காங்க. அழைப்புதல் எதை பற்றியது? கழிவு மேலாண்மை பற்றியது. இவ்விழாவில் கலந்து கொள்வதன் மூலம் நாம் எதை அறிந்து கொள்கிறோம்? காய்கறி கழிவுகளை பாதுகாப்பாக அகற்றலாம், கழிவு நீரை பாதுகாப்பாக அகற்றலாம், மின்னணு கழிவுகளை பாதுகாப்பாக அகற்றலாம். மேற்கூறிய அனைத்தும் இதுதான் சரியானது. என்னென்ன வகையான கழிவுகளை பாதுகாப்பாக அகற்ற கற்றுத்தரப்படுகிறது? திடக்கழிவு, திரவக்கழிவு. மாறன் மாலை 4 மணிக்கு அறிவியல் திருவிழாவிற்கு செல்ல திட்டமிட்டான். அவனது திட்டம் சரியானதா? உமது கருத்தை எழுது. அவனது திட்டம் தவறு. 12 மணி வரை மட்டுமே நடைபெறும். படிப்பேன், உரிய விடையை இணைப்பேன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இதை படித்து பாருங்கள். படித்து பார்த்து பொருத்தமானதை கோடு போட்டு இணைக்க சொல்லியிருக்காங்க. நாம் இணைச்சிருக்கோம் பாருங்கள். இதே போல் இணைக்கணும். அடுத்த பக்கத்தில் புத்தகத்தை தேடி எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள பாடப்பகுதியிலேருந்து வினாக்கள் இங்கே கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி பாருங்கள். ஆசிரியர் என்ன திருவிழா நடைபெற உள்ளது என்று கூறினார்? அறிவியல் திருவிழா நடைபெற உள்ளது என கூறினார். விழா அரங்கின் வாசலில் நெடுந்துயர்ந்து நின்ற உருவம் எதனால் செய்யப்பட்டது? மின்னணு கழிவுகளால் செய்யப்பட்டது.
நிறுத்தற் குறியிட்டு எழுதுக அப்படின்ட்டு ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. அது என்ன அழைப்புதல் ஐயா அப்படின்ட்டு அதை நம்ம அது என்ன அழைப்புதல் ஐயா அப்படின்ட்டு கடைசியில் கேள்விக்குறி சேர்த்துருக்குறோம். அடுத்து திரையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது என்ன? திரையில் அறிவியல் விழா நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பெயரா செயலா? இதை படித்து பாருங்க. கண்டுபிடிப்பேன் வண்ணமிடுவேன். இங்கே ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அருணின் வீடு, அக்பரின் வீடு, பூங்கா, அனிதாவின் வீடு, அனிதாவின் பள்ளி, கயலின் வீடு அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்க, அனிதா வீடு பச்சை வண்ணம். இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்க கலர் கொடுத்துருக்காங்க. அந்த கலரை கரெக்டாக அந்த வீட்டுக்கு நம்ம அடிக்கணும். பூங்காவில் இருந்து கயலின் வீட்டிற்கு வரும் வழியில் உள்ளவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அக்பரின் வீடு, அனிதாவின் வீடு. அடுத்து அருணின் வீடு பூங்காவிற்கு எந்த திசையில் உள்ளது? மேற்கு திசையில் உள்ளது. உற்று நோக்குவேன் விடையளிப்பேன். வைகை நகர் அப்படின்ட்டு ஒரு மேப் டிராயிங் போட்டிருக்காங்க பாருங்கள். இதை நல்லா பாருங்கள். இதுக்கு கீழே இது சம்பந்தமான கேள்விகள் கொடுத்துருக்காங்க. தேநீர் கடை அமைந்துள்ள தெரு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்றல் தெரு. பள்ளியை குறிக்கும் குறியீடு எது? ஆவண்ணா. பெட்ரோல் பங்க் குறியீடு போட்டிருக்காங்க. இது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. எரிபொருள் நிலையம். கயல் வீட்டிலிருந்து கபிலன் வீட்டிற்கு செல்ல எவ்வாறு வழிகாட்டுவாய்? தெற்கு நோக்கி சென்று மேற்கு திரும்ப வேண்டும். குறிப்புகளை படிப்பேன் வரைவேன். நான் தான் குப்பு, என் வீட்டிற்கு செல்ல வரைபடம் வரைந்து தருகிறீர்களா அப்படின்ட்டு கீழே பாருங்க. குறிப்புகள் ஒவ்வொரு படத்துக்கும் கீழே குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு படம் பாருங்க. என் வீட்டிற்கு இடதுபுறம் மரம் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ கீழே இந்த படத்தில் பாருங்கள், நடுவில் வீடு இருக்குது. அது வீட்டுக்கு இடதுபுறத்தில் மரம் படம் அவங்களே வரைஞ்சிட்டாங்க. அடுத்தது ரெண்டாவது படம் பாருங்கள். என் வீட்டிற்கு வலதுபுறம் குளம் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வலதுபுறத்தில் குளம் நம்ம வரைஞ்சிருக்கோம். அடுத்து மூன்றாவது படம், என் வீட்டிற்கு பின்புறம் குகை இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. வீட்டிற்கு பின்பக்கத்தில் குகை நம்ம வரைஞ்சிருக்கோம். அடுத்து இடதுபுற சாலையின் முடிவில் மலை இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இடதுபுற சாலை முடிவில் இங்கே ஒரு மலை வரைஞ்சிருக்கிறோம். அடுத்து வலதுபுற சாலையின் முடிவில் பாறை இருக்கும். வலதுபுற சாலையின் முடிவில் பாறை வரைஞ்சாச்சு. அடுத்து முன்புற சாலை பக்கத்து ஊருக்கு செல்கிறது. வீட்டிற்கு முன்பக்கத்தில் இந்த சாலை பக்கத்து ஊருக்கு போகுது. அந்த படத்தை வரைஞ்சாச்சு. இதே போல் நீங்களும் சரியான இடத்துல படத்தை வரையணும்.
விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வாசித்தல் பயிற்சிக்காக கொடுத்துருக்காங்க. வாசித்து பார்த்து கீழே கடிகாரம் மாதிரி போட்டு 4 பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கு பாருங்கள். அதில் படிக்க எடுத்துக்கொண்ட நேரம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு முறை படிக்கும்போது அந்த நேரத்தை குறிக்கணும். இரண்டாவது முறை படிக்கும்போது அந்த நேரத்தை பக்கத்தில் குறிக்கணும். இதே போல் 4 முறை படித்து பாருங்கள், எவ்வளோ வேகமாக படிக்க முடியுது அப்படிங்கிறத அந்த நேரத்தை குறிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இதையும் அதே போல் தான் மேலே செஞ்ச மாதிரி தான் இங்கேயும் இந்த பாடப்பகுதியை படித்து பார்க்க சொல்கிறாங்க. 4 முறை படித்து பாருங்கள். ஒவ்வொரு முறையும் படிக்கும்போது விரைவாக நீங்கள் படிக்க முடியும். அந்த நேரத்தை இங்கே கீழே குறிக்க சொல்லியிருக்காங்க. ஒழிப்பேன் அறிவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை படித்து பார்க்குறது தான் எழுத்துக்களை வாசிக்கணும். அடுத்து விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன். நம்ம நிரப்பிட்டோம் ஏற்கனவே. செங்கல்லின் மீது சேவல் நின்றது. தென்னை மரத்தில் இருந்து தேங்காய் கிடைக்கும். அட்டைப்பெட்டியில் பேரிக்காய்கள் இருந்தன. இந்த விடுபட்ட எழுத்தை நீங்களும் பார்த்து எழுதிக்கிங்க. படிப்பேன் மின்னுவேன். அட்டவணையை படிப்பேன், விடை எழுதுவேன். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை படித்து பாருங்கள். கீழே பாருங்கள், உயிர் உள்ளவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேலிருந்து எடுத்து நம்ம எழுதியிருக்கிறோம். கிளி, எலி, கீரி, மயில், சிற்பி, பன்றி, மின்மினி, காரியாசான், வல்வில் ஓரி. உண்ணக்கூடியவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனி, அரிசி, இஞ்சி, இளநீர், சீரகம், தண்ணீர், தக்காளி, காய்கறி. இந்த மாதிரி நம்ம அந்த மேலே இருக்கக்கூடிய வார்த்தைகள்லேருந்து எடுத்து எழுதியிருக்கிறோம். இதே போல் நீங்களும் எழுதிக்கங்க. அடுத்து படிப்பேன் மகிழ்வேன். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள். எலி அப்படின்னு போட்டு எலி படம் போட்டிருக்குது. எலி, சிறிய எலி, ஓடிய சிறிய எலி. இப்போ இதை எலி, சிறிய எலி, ஓடிய சிறிய எலி இந்த மாதிரி நீங்கள் வாசித்து பார்க்கணும். இதே போல் இங்கே கொடுத்துருக்காங்க வீதி அப்படின்ட்டு, கீழேயும் கீரி, தண்ணீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் வாசித்து பார்க்கணும். சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள். நான் வாங்கிய பீர்க்கங்காய், இஞ்சி, அரிசி, சீரகம். முதல்ல நான் வாங்கிய பீர்க்கங்காய், நான் வாங்கிய இஞ்சி, நான் வாங்கிய அரிசி, நான் வாங்கிய சீரகம். இந்த மாதிரி தனித்தனியாக அதை படித்து காட்டணும். அதே போல் 4 பாக்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? 4 பக்கத்தில் உள்ளதையும் நாம் வாசித்தல் பயிற்சிக்காக தான் கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் படித்து பாருங்கள். படிப்பேன் சிறகடிப்பேன், காட்டில் விழா அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இதை படித்து பாருங்கள். கீழே சொன்னவர் யார்? கிளி. யார் வந்த பிறகு விழா முடிந்தது? நரி.
வளரறி மதிப்பீடு. பறவை கப்பல் பாருங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல் எதை குறிக்கிறது? விமானம். சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் வானில். அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே. அடிக்கோடிட்ட சொல்லிற்கு இணையான சொல்லை கண்டறிக. அருகில் அப்படிங்கிற வார்த்தைக்கு கோடு போட்டிருக்காங்க. அதுக்கு இணையான சொல் அப்படின்னாக்கா பக்கத்தில். அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மின்னணு கழிவு நிலத்தை பாதுகாக்கும், இதான் பொருந்தாதது. இதை நம்ம டிக் பண்ணிக்கிறோம். பாடங்களில் இடம்பெற்றுள்ள அரியலூர் மாவட்ட அறிவியல் விழாவை நடத்துவது யார்? பள்ளி கல்வித்துறை. நம் பள்ளி மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு இது. இக்கூற்று யாருடையது? ஆசிரியர். விழா அரங்கின் வாசலில் நெடுந்துயர்ந்து நின்ற உருவம் எதனால் உருவாக்கப்பட்டது? மின்னணு கழிவு. தட்பவெப்பநிலையையும் உரிய நேரத்தில் டேஷ் மூலம் அறிந்திடலாம். செயற்கைக்கோள். உனது வீட்டில் பயன்படுத்தப்படாத கைபேசி உள்ளது. அதை நீ என்ன செய்வாய்? மறுசுழற்சிக்கு கொடுப்பேன். பொருத்தமான நிறுத்தற்குறியிட்டு எழுதுக. முகிலன் அது என்ன அழைப்பிதழ் ஐயா என்று கேட்டான். முகிலன் அது என்ன அழைப்பிதழ் ஐயா ஒரு கேள்விக்குறி என்று கேட்டான். Full stop. இந்த மாதிரி நிறுத்தற்குறிகளை பயன்படுத்தி நம்ம எழுத சொல்லியிருக்காங்க. அதான் இங்கே எழுதியிருக்கிறோம். இரண்டாவது வாக்கியம் பாருங்கள். மாசில்லாத உலகம் படைப்போம், மகிழ்வான வாழ்வு பெறுவோம். மாசில்லாத உலகம் படைப்போம் ஒரு வியப்புக்குறி, மகிழ்வான வாழ்வு பெறுவோம் இரண்டு வியப்புக்குறி. இந்த மாதிரி போட்டு எழுதணும். தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே. இவ்வரிகளில் இடம்பெற்ற ஒத்த ஓசையுடைய சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. தகவல், தன்னிச்சை, உதவிடுமே, இயங்கிடுமே இந்த வார்த்தைகளை நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியான விடைக்கு நம்ம நம்பர் போட்டிருக்கோம் பாருங்கள். அதுக்கு கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் ஈனா இதுதான் சரியானது, அதை டிக் பண்ணிக்கோங்க. சொல்லின் முதல் எழுத்தை நெடிலாக மாற்றி தொடர் உருவாக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலை அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அதில் முதல் எழுத்து கா, அதை நெடிலாக மாற்ற சொல்கிறாங்க. நெடிலாக மாற்றி ஒரு வாக்கியத்தை உருவாக்க சொல்கிறாங்க. காலையில் படிப்பது மிகவும் நல்லது அப்படின்ட்டு ஒரு வாக்கியத்தை நம்ம எழுதியிருக்கிறோம். வனம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. முதல் எழுத்தை நெடிலாக மாற்றணும். வா அப்படிங்கிற எழுத்தை வா அப்படின்ட்டு நெடிலாக மாற்றி வானில் பறப்பது பறவை அப்படின்ட்டு ஒரு வாக்கியமாக நம்ம அமைச்சிருக்கிறோம். கோடிட்ட சொல்லை பிரித்து எழுதுக.
மாசில்லாத அந்த வார்த்தைக்கு கோடு போட்டிருக்காங்க. அதை பிரித்து எழுதும்போது மாசு கூட்டல் இல்லாத இந்த மாதிரி எழுதணும். அடுத்தது நிழற்படம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பிரித்து எழுதும்போது நிழல் கூட்டல் படம் அப்படி எழுதணும். அடுத்து சொற்களை முறைப்படுத்தி எழுதுக அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேட்டனர், படிப்பதை, முகிலன், மாணவர்கள். இதை வரிசைப்படுத்தி எழுதும்போது முகிலன் படிப்பதை மாணவர்கள் கேட்டனர் இந்த மாதிரி எழுதணும். அடுத்து ஓர் உருவம் வாசலில் நின்றது விழா அரங்கின் அப்படின்னு மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே போல தான் வரிசைப்படுத்தி எழுதும்போது விழா அரங்கின் வாசலில் ஓர் உருவம் நின்றது இந்த மாதிரி வரிசைப்படுத்தி எழுதணும். பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி அப்படின்ட்டு ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை படித்து பாருங்கள். கீழே இது சம்பந்தமான கேள்விகள் கொடுத்துருக்காங்க. உன்னை ஒரு புதுமையான இடத்திற்கு அழைத்து செல்கிறேன். அடிக்கோடிட்ட சொல்லில் மறைந்துள்ள ஓரெழுத்து ஒரு சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புதுமையான இதில் ஓரெழுத்து சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மை இதான் ஓரெழுத்து சொல், அதை டிக் பண்ணியிருக்கிறோம் நம்ம. வித்தியாசமான அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க, அதுக்கு கோடு போட்டிருக்காங்க. இதுக்கு அடிக்கோடிட்ட சொல்லிற்கான பொருள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வித்தியாசமான அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வேறுபட்ட, அதான் இங்கே டிக் பண்ணியிருக்கிறோம். அருணுக்கு பிடித்தது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விண்வெளி பற்றி அறிவது. அங்கே ஒரு விண்கல் இருந்தது. அடிக்கோடிட்ட சொல்லை கொண்டு தொடர் எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேற்று கிரகவாசிகள் விண்கலத்தில் வந்தனர் இந்த மாதிரி எழுதிக்கலாம். அல்லது உங்களுக்கு தெரிந்த வகையில் வேறு வாக்கியத்தை கூட விண்கலம் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெறும் பொருட்டு நம்ம எழுதி காட்டலாம். தீப்பந்தம் போல் எரியும் சூரியனையும் நிறம் மாறும் கிரகங்களையும் பார்த்து வியந்தான். அடிக்கோடிட்ட சொல் விடையாக வருமாறு வினா அமைக்க. நிறம் மாறும் கிரகங்களையும் அப்படிங்கிறதுக்கு அடிக்கோடு போட்டிருக்காங்க. இது பதிலாக வரக்கூடிய அளவில் நாம் ஒரு வினாவை உருவாக்க சொல்லியிருக்காங்க. எதனை பார்த்து வியந்தான் அப்படின்ட்டு நம்ம ஒரு கேள்வியை உருவாக்குறோம். இதுக்கு பதில் நிறம் மாறும் கிரகங்களை அப்படின்னு சொல்லிட்டு பதிலாக வரும். ஐ செய்யலாமே அப்படின்ட்டு ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. இதை படித்து பாருங்கள். நானும் எனது குடும்பமும் அப்படின்ட்டு ஒரு பையன் சொல்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்து கீழே நீங்கள் எழுதுகிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு எம்டி பேஜில் நானும் எனது குடும்பமும் அப்படின்ட்டு நீங்கள் உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் சொல்லக்கூடியதை இங்கே எழுத சொல்லியிருக்காங்க. நான் எழுதியிருக்கிறேன் பாருங்கள். இதை பார்த்து நீங்களும் அப்படியே எழுதிக்கலாம், அல்லது சொந்தமாக கூட நீங்கள் எழுதிக்கலாம்.
எனக்கு புத்தகம் படிக்க பிடிக்கும், என் தங்கைக்கு நடனம் ஆட பிடிக்கும், என் அண்ணனுக்கு பாடல் பாட பிடிக்கும், என் அம்மாவிற்கு சமையல் செய்ய பிடிக்கும், என் அப்பாவிற்கு மொபைல் பார்க்க பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க என்னென்ன செய்வாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக நீங்கள் எழுதிக்கலாம். நிலவன் தனது ஓய்வு நேர செயல்பாடுகளை எழுதியுள்ளான். நீங்களும் உங்களது ஓய்வு நேர செயல்பாடுகளை எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனது ஓய்வு நேரம் அப்படின்ட்டு பெற்றோருக்கு உதவுவேன், நூலகம் செல்வேன், கடைக்கு செல்வேன், படங்கள் வரைவேன் அப்படின்ட்டு நிலவன் சொல்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எனது ஓய்வு நேரம் அப்படின்ட்டு ஒரு கட்டம் போட்டிருக்காங்க. இதில் நீங்களாகவே எழுதிக்கலாம். ஒரு மாடலுக்கு நான் எழுதி காட்டியிருக்கிறேன் பாருங்கள். படங்கள் வரைவேன், கடைக்கு செல்வேன், நூலகம் செல்வேன், கோவிலுக்கு செல்வேன், பெற்றோருக்கு உதவுவேன். இந்த மாதிரி நீங்கள் வீடுகளில் என்ன செய்வீங்க அப்படிங்கிறத எழுத சொல்கிறாங்க. அடுத்து, உங்கள் வீட்டில் ஓய்வே இல்லாமல் இருப்பது எது? அதை வரைந்து அது குறித்து எழுதுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குழல் விளக்கு அப்படின்ட்டு நான் எழுதியிருக்கிறேன். டியூப்லைட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குழல் விளக்கு அப்படின்ட்டு. எப்போதுமே ஒரு சில வீடுகளில் இந்த டியூப்லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா எங்கள் வீடு சற்று இருட்டாக இருப்பதால் எல்லா நேரமும் குழல் விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும் அப்படின்ட்டு நான் எழுதியிருக்கிறேன். இதே நீங்கள் எழுதணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வேறு உங்களுக்கு வீட்டில் எப்போதுமே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை பற்றி நீங்கள் அந்த படத்தை வரைந்து அதை பற்றி நீங்கள் எழுதலாம்.